Hey, welcome back guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ நான் இருக்கிறது வந்து ராஜுபாய் பீச்சின்னு சொல்லிட்டு மேட்டுக்குப்பத்தில் வந்து துறைப்பக்கத்தில் இருக்கேன். இப்போ என்னென்னா வந்து பிளான் பண்ணுறேன். என்னென்னா ஃபுல்லாக வந்து எப்படி நம்ம இது பேக் பேக்கில் வந்து ரெடி பண்ணுறது, நம்ம திங்ஸை வந்து எப்படி ரெடி பண்ணுறது, அதே மாதிரி வந்து எப்படி என்னென்ன டேப்லெட்ஸ் நம்ம போட்டுக்கிறது. இப்போது நான் வந்து மணாலி ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கேன்ல, அதனால் வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன டேப்லெட்ஸை போட்டுக்கலாம், எப்படி எப்படி ரெடி ஆகிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வச்சு நம்ம போகிறோம், கரெக்டாக வந்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு போவோம்னு சொல்லிட்டு எப்படி நம்ம ரெடி ஆகிக்கலாம். அதே மாதிரி வந்து எந்த பஸ் போகலாம், எந்த பஸ் போயிட்டு பஸ்ஸில் போகலாமா இல்லை ட்ரெயினில் போகலாமா. ஃபஸ்ட்டு டெல்லிக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு அடுத்துட்டு வந்து ஓல்டு மணாலிக்கு வந்து பஸ் பிடிச்சிட்டு அப்படியே போகலான்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கேன். உங்களோட ஐடியா எதாவது இருக்கும்ல, சஜஸ்ட் பண்ணுவீங்களா, இதை இதை எடுத்துகிட்டு போவீங்க ப்ரோ, இதை இதை எடுத்துகிட்டு போங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் இருக்கும்ல, அதை சஜஷன் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம், ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி போகலாம்.